ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான்சிறகுகள் channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ladoo recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு ladoo அல்லது ரெண்டு ladoo கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்கக்கூடியது. அது போக நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ladoo recipe செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இரும்பு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நல்லா பொரியரிசியாக வர்ற அளவுக்கு பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு வந்து சட்டுன்னு வந்து கருகி போயிடும். ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், நம்மளுக்கு நல்லா பொரியரிசி மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே பாத்திரத்தில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து நல்லா நிறம் மாறி வந்து பருப்போட வாசனைலாம் வர்ற வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதையும் நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா வந்து ஆற விட்டுறலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு லட்டுக்கு வந்து ஒரு நல்ல வாசத்தை கொடுக்கும் பாசிப்பருப்பு. அடுத்ததாக அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு உருட்டு உளுந்து தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருக்குது அப்படின்னா அதை கூட எடுத்துக்கோங்க. அது வந்து இன்னுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட உடச்ச கடலை இருந்துச்சு அப்படின்னா உடச்ச கடலையும் எடுத்துக்கலாம். என்கிட்ட முழு கடலை இருக்கிறதுனால அதவே எடுத்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு தான் எடுத்திருக்கோம். ஸோ இதையும் வந்து நல்லா வந்து வறுத்தலாம். இது வந்து பச்சை கடலை, உங்கள்கிட்ட வறுத்த கடலை இருக்குது அப்படின்னா லைட்டாக மட்டும் சூடு பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பச்சை கடலைன்றனால ரொம்ப நேரம் ஆச்சு கொஞ்சம் வறுக்கிறதுக்கு. அடுத்து இதோட தோலெல்லாம் நம்ம வந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து தோலோடவே சேர்த்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதையும் வந்து நம்ம அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எள்ளு எடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா வறுத்துக்கிடலாம். இந்த ladoo வந்து இன்னுமே நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கிறதுக்காக கூட நாலு ஏலக்காவும் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த எள்ளு வந்து நல்லா வெடித்து வரும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி வெடித்து வந்துச்சு அப்படின்னாலே நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா கருகி போயிடும். ஸோ எள்ளு வெடிக்க ஆரம்பித்ததும் அதையும் நம்ம அதே பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி நல்லா வந்து வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஆற விட்டுடலாம். சூடோடு அரைச்சிடாதீங்க. ஸோ நம்ம வந்து கடலைப்பருப்போட தோலையும் எடுக்கலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபேன் காற்றுலேயே ஆற விட்டுறலாம். இப்போ இதோட அளவுகள் வந்து கிராம் கணக்கில் எவ்வளோ எடுத்துக்கலான்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தான். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் நூறு நூறு கிராம் கூட எடுத்துக்கலாம். ஸோ குவான்டிட்டி வந்து ஈக்குவல் குவான்டிட்டி தான். எதுவுமே வந்து இது ஐம்பது அது நூறு அப்படிலாம் இல்லை. எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த லட்டுக்கு வந்து நம்ம ஸ்வீட் வந்து என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழம் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இதில் வந்து ஸ்வீட்டுக்கு சர்க்கரை, சீனி எதுவுமே சேர்க்கலை. நம்ம ஒன்லி இந்த டேட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்து கிரைண்ட் பண்ண போகிறோம். டேட்ஸு சேர்த்து நம்ம வந்து ladoo பிடிக்கிறதுனால இந்த லட்டோட டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது போக அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக போட்டு அரைச்சிட வேணாம். நான் வந்து சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். மூணு தடவை அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கூடவே ஒரு பத்து டேட்ஸையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பண்ணோம்னாலே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் வந்து இனிப்பு இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வந்து டேட்ஸ் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் வந்து நம்மளுக்கு விட்டமின் டி சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளோட எலும்புகள் எல்லாமே வலுப்பெறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அது போக இதில் வந்து கால்சியம் சத்தும் ரொம்பவே இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களோட பற்களாக இருக்கட்டும் அல்லது பெரியவங்களோட பற்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம இப்படியே ladoo பிடிக்கிறதுக்கும் வரும். ஸோ பார்க்குறதுக்கு தான் உதிரியாக இருக்கும். ஆனால் பிடிக்கும் போது அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஈரப்பதம் நம்மளுக்கு வந்து லட்டுவாக பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். இது வந்து நான் எதுவுமே சேர்க்காம அப்படியே வந்து லட்டாக பிடிச்சிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ladoo பிடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வாசமாக சூப்பராக இருக்கும். இது கூடவே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நட்ஸுமே சேர்த்து லட்டுவாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த ladoo செய்கிறதுக்கு நம்ம நிறைய பணம் வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ரொம்பவே ஈஸியாக எளிமையான முறையில் வந்து நம்ம multivitamin ladoo வந்து ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி நிறைய வீடுகளில் வந்து என்னோடய குழந்தைங்க வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இது அவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய இது சாப்பிட மாட்டாங்க, அது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாகவே வந்து அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நெக்ஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் என் கூட கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் குழந்தைக்கு எது பிடிக்காதோ அதை ஒரு தடவை கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்து சாப்பிடலை அப்படின்னா வீட்டில் யாராச்சும் உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி அல்லது அத்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முன்னாடி இல்லை தம்பி வந்து இதெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டான், ஆனால் இப்போ என்னன்னு தெரில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறான், நல்லதுன்னு சொன்னோம்னா எடுத்துக்கிறான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லும் போது குழந்தைங்களோட மைண்ட் வந்து கண்டிப்பாக வந்து மாறும். அப்போனா நம்ம வந்து இதை எடுத்துக்கிறணும், அம்மா வந்து நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு முன்னாடி அது பிடிக்காது அப்படின்ற நோ அப்படின்ற வார்த்தையவே வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தையும் எல்லா சாப்பாடுகளையும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உண்மையா இல்லையா அப்படின்றத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த லட்டுவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.